அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தைகளை ஓய்வு நாள் பள்ளியின் மூலமாக கேட்க வந்திருக்கவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் திருநாமத்தினாலும் சென்னை பெருநகர செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபையின் ஓய்வு நாள் பள்ளி மற்றும் தனிநபர் ஊழிய இலாகாவின் சார்பாக நான் உங்களை வரவேற்றுக் கொள்ள ஆசிக்கிறேன். இந்த ரெண்டாவது காலாண்டு 2024ஆம் ஆண்டில் இரண்டாம் காலாண்டுடைய தலைப்பை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். மாபெரும் போராட்டம் என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் இன்றைக்கு பாட தலைப்பு இரண்டு சாட்சிகள் என்று சொல்லக்கூடிய தலைப்பு, ஆறாவது பாடம். இதில் இந்த பாடத்திற்குள்ளாக கடந்து செல்வதற்கு முன்பாக கண்களை மூடி கர்த்தரை நோக்கி நாம் ஜெபித்து பாடத்திற்குள்ளாக கடந்து செல்லலாம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்தராகி எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் காலை வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சமூகத்திலே ஒரு சிறு மந்தையாக நாங்கள் வந்திருந்து வேத வாக்கியங்களை ஆராயத்தக்கதாக நீர் எங்களுக்கு கொடுக்கிற அந்த பெரிய சிலாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, இந்த இரண்டு சாட்சிகள் என்ற தலைப்பில் வேத வாக்கியங்களுக்குள்ளானால் கடந்து செல்ல உம்முடைய கிருபை எங்களோடு இருந்து எங்கள் வாயின் வார்த்தைகளும் இருதயத்தின் தியானமும் இந்த வேளையில் உம்முடைய சமூகத்திலே பிரியமாக இருக்கத்தக்கதாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்மைப்படுத்தி உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே எங்களை வழி நடத்தி செல்லும் இந்த ஆராய்ச்சியில் இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, இரண்டு சாட்சிகள் என்று சொல்லக்கூடிய இந்த தலைப்பு நமக்கு இந்த வாரத்தில் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த இரண்டு சாட்சிகள் யார் என்று நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஏற்கனவே வேதத்தை நன்றாக வாசித்திருக்க ஆண்டுடைய பிள்ளைகள், தீர்க்க தரிசன விளக்க உரைகளை அறிந்த கர்த்தருடைய பிள்ளைகள், இல்லையென்றால் கேட்ட ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த இரண்டு சாட்சிகள் என்ன என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம். ஆனாலும் கூட ஒரு வேத ஆராய்ச்சியாக நமக்கு இந்த காரியங்கள் கொடுக்கப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. மனப்பாட வசனமாக ஏசாயா 40ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. புல் உதிர்ந்தது, பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல்லக்கூடிய அந்த திருவசனமானது நமக்கு மனப்பாட வசனமாக கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதிலிருந்தே நீங்கள் அறிந்து கொள்ளலாம், இது வேதாகமத்தை இரண்டு சாட்சிகள் என்பது தேவனுடைய வார்த்தைகளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. விசேஷமாக பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு அடங்கிய முழு வேதாகமத்தையும் குறிக்கக்கூடியதுதான் இந்த இரண்டு சாட்சிகள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதில் விசேஷமாக வெளிப்படுத்தின விசேஷம் அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை 11ஆம் அதிகாரத்தில் இந்த இரண்டு சாட்சிகளை பற்றிய சத்தியங்கள் வருவதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த நூற்றாண்டு நெடுகிலும் அந்த இருண்ட காலங்களில் அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை தேவனுடைய வார்த்தைகளை வாசிப்பவர்கள் கேலி செய்யப்பட்டும், தேவனுடைய வார்த்தைகள் கிழிக்கப்பட்டும் எரிக்கப்பட்டும், இன்னுமாக அதை நம்புகிறவர்கள் கேலி செய்யப்படுகிறார்கள் நாம் பார்க்கிறோம். அதை ஏற்றுக்கொள்கிறவர்களை மத்திய கால ரோமைய கிறிஸ்தவ திருச்சபையானது பெரும்பாடு படுத்தினது என்பதை நாம் கடந்த வாரத்திலும் கூட அந்த விளக்கங்களை, சரித்திரத்தில் நடைபெற்ற காரியங்களையும், உண்மை கிறிஸ்தவர்களுக்கு சீர்திருத்தவாதிகளுக்கு ஏற்பட்ட நிலைமையும், வேதாகமம் மாத்திரமே என்ற ஒரு மெய்யான விசுவாசத்தோடு இருந்தவர்கள் எப்படியெல்லாம் துன்பப்படுத்தப்பட்டார்கள் என்பதையும் நாம் தியானித்து பார்த்தோம். அது மாத்திரமல்லாமல் அவங்க எதற்காக அவங்க துன்பப்படுத்தப்பட்டாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, நமக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில் இரண்டு நபர்களை பற்றி முதல் பகுதியில், ஞாயிற்றுக்கிழமை பாடமில்ல முதல் பகுதியிலே சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். என்ன என்று சொன்னால், வில்லியம் டிண்டேல் அவர்கள் அந்த சீர்திருத்தத்தை இங்கிலாந்து தேசத்தில் வேதாகமத்தை அச்சிட்டு மொழிபெயர்த்து அவர் அச்சிட்டு வெளியிட்ட பொழுது ஒரு சமயத்தில் ஒரு வழக்கு ஒன்று வருகிறது. அந்த வழக்கில் வேதாகமத்தை யார் எரித்தது, வேதாகமம் எரிக்கப்பட்டது அங்கும் கூட அந்த நேரத்தில் யார் எரித்தது என்று சொல்லி ஒரு வழக்கு ஒன்று அந்த நீதிமன்றத்திற்கு வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த வழக்கு வாதாடி கொண்டிருந்த பொழுது ஒரு உண்மை வெளிப்படுறது என்ன என்று சொன்னால், அந்த இடத்துல ஒரு பாதிரியாரே என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால், டர்ஹாம் என்று சொல்லக்கூடிய நகரத்தினுடைய பேராயரே அதிக விலை கொடுத்து இவர் மொழிபெயர்த்த வேதாகம பிரதிகளை வாங்கி அவரே எரித்திருக்கிறார் என்பது என்ன செய்கிறார். ஏனென்றால் அவர் ஒரு ரோமிய கிறிஸ்தவ பாதிரியாராக, இல்லை என்றால் ஒரு அந்த அந்த நகரத்தினுடைய ஒரு நாம் சொல்லுகிறோம் அல்லவா, அந்த உயர் அதிகாரிகளாக அந்த ரோமிய கிறிஸ்தவ சபையில் இருக்கக்கூடியவர்கள். அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அவரே என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, ஒரு கிறிஸ்தவ பாதிரியாரே, ரோமிய கிறிஸ்தவ பாதிரியாரே வாங்கி வேதாகமத்தினுடைய பிரதிகளை அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை அதிகமாக அவர் வாங்கி எரிக்கத்தக்கதாக, இல்லையா, பிஷப் என்று சொல்லுகிறோம் அல்லவா நம்ம, அந்த ரேங்க்கில் இருக்கிறவங்க பிஷப், ஆர்ச் பிஷப், அந்த மாதிரியான ரேங்க்கில் இருந்தவங்களே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த வில்லியம் டிண்டேல் அவர்கள் மொழிபெயர்த்த வேதாகமத்துடைய பிரதிகளை அதிக விலை கொடுத்து வாங்கி அவைகளை அவர்களே எரிக்கத்தக்கதாக. என்னதான் செய்யப்பட்டாலும் அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, தேவனுடைய வார்த்தை எவ்வளவுதான் தாழ்மைப்படுத்தப்பட்டாலும், humiliated the word of God என்று சொல்லலாம், எவ்வளவுதான் தாழ்மைப்படுத்தப்பட்டாலும் கூட தேவனுடைய வசனமானது அது வளர்கிறதாகவே இருந்ததே தவிர அதை அழிக்க ஒருவராலும் முடியாமற் போனதை நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, 1700களினுடைய கடைசி காலகட்டத்தில் பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்ட பொழுதும் அப்படியே வேதாகமத்திற்கு ஒரு சோதனை வந்ததை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. எப்படி என்று சொன்னால், பிரெஞ்சு புரட்சியில் இந்த கிலட்டின் ஷியரிங் மிஷின் என்று சொல்லக்கூடிய தலையை வெட்டக்கூடிய ஒரு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதை நாம் வரலாற்றில் அறிந்திருக்கிறோம். அந்த பிரபுக்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் அவர்கள் ஜனங்களை சரியாக கவனிக்காதபடினால அவர்கள் தலைகள் அதில் வைத்து அவர்கள் தலைகள் வெட்டப்பட்டதை நாம் வரலாற்றிலே நம்மால் வாசிக்க முடிகிறது. அது மாத்திரமல்லாமல் அந்த பிரெஞ்சு புரட்சி நேரத்தில் வேதாகமம் ஒன்றாக சேர்க்கப்பட்டு அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, பிரெஞ்சு நகரத்தின் பாரிஸ் நகரத்தின் வீதிகளிலே அவர்கள் ஒன்றாக போடப்பட்டு அவர்கள் எரிக்கப்பட்டதை நாம் இப்போ வேத வசனம் எவ்வளோ தூரம் பகைக்கப்பட்டது என்பதை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ளத்தக்கதாக அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, இப்படியாக தேவனுடைய வசனமானது மனப்பாட வசனத்தில் வாசித்த மாதிரி புல் உதிர்ந்தது பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று நான் வாசித்த வண்ணமாக யாரெல்லாம் எப்படியெல்லாம் அதை அழிக்க நினைத்தார்களோ அவர்கள் அழிந்து போனார்களே தவிர தேவனுடைய வசனமானது நிலை நிற்கக்கூடியதாக இங்கு மனப்பாட வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த கருத்தை போல, அந்த மனப்பாட வசனத்தை போல என்றென்றைக்கும் என்ன செய்கிறது, நிலைத்து நிற்கிறதாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். புல் உதிர்ந்தது பூ உதிரும், நமது தேவனுடைய வசனமோ என்றென்றைக்கும் நிற்கும் என்று சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசன பகுதி நிறைவேறத்தக்கதாக அருமையான இந்த பிரெஞ்சு புரட்சியில் வந்து ரொம்ப அதிகமாக என்ன பண்ணாங்கன்னா கிறிஸ்தவ அதை வந்து நான் பின்னால் நமக்கு பாடத்தில் இந்த வாரத்திலே வருது அது. அதுக்கு முன்னால் ஞாயிற்றுக்கிழமை பாடத்தில் நம்ம பார்க்கும்போது இரண்டு சாட்சிகள் என்ற தலைப்பு தான் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. வெளிப்படுத்தல் 11ஆம் அதிகாரம் 3-6 வசனங்கள் நமக்கு அதில் ஒரு விசேஷமாக நமக்கு தியானத்திற்காக கொடுக்கப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். திங்கட்கிழமை பாடத்தில் நான் வாசிக்கிறேன் உங்களுக்காக. என்னுடைய இரண்டு சாட்சிகளும் இரட்டு வஸ்திரம் உடுத்தி கொண்டவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்லும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லத்தக்கதாக, இல்லையா? இரண்டு சாட்சிகள் யார் என்று சொன்னால் அது யார் என்று அந்த வசனத்திலேயே அதிலேயே விளக்கம் வருகிறது. 4ஆம் வசனம், பூலோகத்தில் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு ஒலிவ மரங்களும் இரண்டு விளக்கு தண்டுகளும் இவர்களே என்று சொல்லி சொல்லப்பட்டிருப்பதை நான் இப்போ விளக்கு என்று சொன்னால் அதில் வெளிச்சம் வருவதை நாம் பார்க்கிறோம் இல்லைங்களா? இந்த இரண்டு விளக்கு தண்டுகள் இல்லை என்று சொன்னால் இரண்டு சாட்சிகள் யார் என்று சொன்னால் வேறு எதுவும் அல்ல அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, பழைய புதிய ஏற்பாடுகள் அடங்கிய முழு வேதாகமும் தான் இந்த இரண்டு சாட்சிகள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏன் என்று சொன்னால் அங்கு சொல்லப்பட்டிருக்கிற காரியம் என்னவென்றால், விளக்கு வெளிச்சம் என்று நாம் பார்க்கும்போது அது தேவனுடைய வசனமாகவே இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அதில் விசேஷமாக நமக்கு சங்கீதம் 119 105 நம்ம வாசிக்கிறோம் இல்லைங்களா? என்ன வாசிக்கிறோம் என்று சொன்னால், உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிறது. இந்த இரண்டு விளக்கு தண்டுகள் பூலோகத்தில் ஆண்டவருக்கு என்று சாட்சியாக நின்ற அந்த விளக்கு, இன்றைக்கும் நின்று கொண்டிருக்கிற அந்த விளக்கு தண்டுகள் யார் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை என்று சொன்னால் அது மிகையாகாத அருமையான ஆண்டோட பிள்ளைகளை.
ஏனென்று சொன்னால் 1260 நாளளவும் அவர்கள் இரட்டுடுத்தினவர்களாய் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக. அதற்கான விளக்கமும் நமக்கு இதே பாடத்தினுடைய பிற்பகுதியிலே வருவதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. சங்கீதம் 119 105 உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபம், பாதைக்கு வெளிச்சம். இரண்டு விளக்கு தண்டுகள் வேறு யாரும் அல்ல, இரண்டு சாட்சிகள் வேறு யாரும் அல்ல. அருமையான ஆண்டோட பிள்ளைகளை, அது தேவனுடைய வார்த்தை வேதாகமம் என்று சொன்னால் மிகையாகாது. அவ்வளோ தூரம் சத்ருவுக்கு என்னன்னு சொன்னால் வேதத்தின் மேல் அவ்வளோ வெறுப்பு. ஏன்னா தேவனுடைய வழிகளை காட்டுவதாகவும் ரட்சிப்பின் வழிகளை காட்டுவதாகவும் அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை கிறிஸ்துவானவரிடத்தில் வழி நடத்துகிற ஒரு மெய்யான பணியை வேதாகமம் செய்து வருகிறபடினால வேதத்தின் மேல் அவனுக்கு ஒரு வெறுப்பு இருப்பதை நம்மால் அறிந்து கொள்ளலாம். இந்த வேதத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணவங்க யாருன்னா நிறையா கிறிஸ்தவங்க தான் பண்ணியிருக்கிறாங்க. அப்படிதானே? கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருந்த அநேகர் வேதத்தின் கருத்துக்களுக்கு விரோதமாக விளக்கம் கேட்பதை போல விமர்சிக்கத்தக்கதாக அந்த விமர்சனத்தினாலே அநேகர் என்ன செய்கிறார்கள் என்றால், அந்த மத்திய காலங்களில் அநேகர் ஐயவாதிகளாகவும் மாறி போனதை நம்மால் நம்மால் வரலாற்றிலே வாசிக்க முடிகிறது இல்லையா? ஆனாலும் கூட தேவனுடைய வசனம் ஜெயிக்கிறதாக அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை இருந்ததை நான் அது மாத்திரமல்ல, வேதமே வெளிச்சம், போதக சிக்ஷையே ஜீவ வழி என்று சொல்லி சாலமோன் எழுதத்தக்கதாக இல்லையா? வேதமே வெளிச்சம். அப்போ இந்த இரண்டு விளக்கு தண்டுகள் யார் என்று சொன்னால், அருமையான ஆண்டோடைய பிள்ளை, இரண்டு விளக்கு தண்டுகள், இரண்டு சாட்சிகள் என்று சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த வார பாட தலைப்பின்படி தேவ வசனமே அது இருந்ததை நாம் பார்க்கிறோம். அது வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கிறது. அருமையான ஆண்டோடைய பிள்ளையில அது வளருகிறது. அதை அழிக்கவும் ஒழிக்கவும் ஒருவராலும் முடியாமல் போகத்தக்கதாக அது நிலை கொண்ட தன்மையுடையதாக எனக்கு அருமையான ஆண்டோடைய பிள்ளையில இதை பற்றி பேதுருவும் கூட சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிதானே? வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் அவரது வாஸ்து வசனங்கள் நிலைத்து நிற்கும் என்று சொல்லி பேதுருவும் சொல்லுகிறார். இயேசுவானவரும் அதை வெளிப்படையாக சொல்லுகிறார். நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள், அழிக்கிறதற்கல்ல நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதன் சிறு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் அழிந்து போகாது என்றவர் மத்தேயு 5:17-18 சொல்லத்தக்கதாக. அப்படி என்றால் தேவனுடைய வார்த்தை அருமையான ஆண்டுடைய பிள்ளையில அதை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்தார்களே தவிர, மத்திய காலங்களில் இன்றைக்கும் கூட அழிந்தார்களே தவிர தேவனுடைய வசனம் என்றென்றைக்கும் நிலை நிற்பதாக இருப்பதை பாரு. எரேமியா 5:14. அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறாரு, நான் எனது வார்த்தையை உன் வாயிலிட்டு அக்கினியாக்குவேன், இந்த ஜனங்களை விரகமாக்குவேன், அது அவர்களை பட்சிக்கும் என்று சொல்லி எரேமியா 5:14 சொல்லப்பட்டிருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையான ஆண்டவருடைய பிள்ளைகளை, அப்படியானால் இன்றைக்கு இந்த தேவனுடைய வசனம் 11ஆம் அதிகாரத்தில் வெளிப்பட்ட விசேஷத்தில் சர்வலோகத்தின் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கிற இரண்டு சாட்சிகள் இவர்களே என்று சொல்லப்பட்டிருப்பதை நான் இந்த வேத வசனத்தை வந்துங்க எப்படியெல்லாம் அதை அழிக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்களோ அவர்கள் அழிந்தார்களே தவிர, இல்லையா? ஆனால் வேத வசனம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றால் நிலைத்தன்மை உடையதாக அது இருக்கத்தக்கதாக. ஏனென்று சொன்னால் அது தேவனால் அருளப்பட்ட கண்களுக்கு புலப்படாத இடங்களிலிருந்து வரக்கூடிய தேவ வல்லமையினாலே பரிசுத்த ஆவியின் வல்லமையினாலே அருளப்பட்டதாக வேதாகமம் இருக்கிறபடினாலே அதை அழிக்க நினைத்ததில் அதாவது கண்களுக்கு புலப்படாத உண்மையை அது காட்டுகிறது. உண்மை ஃபேக்ட் இருக்குது, ஆனால் கண்களுக்கு புலப்படாத இடத்துல இருக்கிறத பற்றி விவரங்கள் அதில் சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படினால் அங்கிருந்து தள்ளப்பட்டவனுக்கு அதை எப்படியா ஜனங்க அறிந்து கொள்ளக்கூடாது என்பதிலே அவன் மிக கவனத்தோடு இருப்பதை நம்மால் விளங்கிக் கொள்ளும். திங்கட்கிழமை பாடத்தில் தீர்க்க தரிசன காலகட்டங்கள் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம் இல்லையா? ஏன்னா வெளிப்படுத்தல் 11:3 என்ன சொல்லுகிறது என்றால், இந்த இரண்டு சாட்சிகளை பற்றி அவர்கள் இரட்டுடுத்தினவர்களாய் 1260 நாளளவும் தீர்க்க தரிசனம் சொல்ல அவர்களுக்கு என்ன பண்ணப்படுகிறது? வசனம் சொல்லுகிறது, அதிகாரம் கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லத்தக்கதாக. அப்படிதானே? அப்போது இந்த தீர்க்க தரிசன காலகட்டம் எது? கிபி 538 1798ற்கு இடைப்பட்ட காலகட்டங்கள். அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளே, இல்லைன்றால் காலம், காலங்கள், அரைக்காலம் என்று சொல்லலாம், 42 மாதங்கள் என்று சொல்லலாம், 3.5 ஆண்டுகள் என்று சொல்லலாம், இல்லைன்றால் 1260 நாட்கள் ஆண்டுகள் என்று நாம் சொல்லலாம். இதெல்லாம் ஒரே காலகட்டத்தில் நடந்த வேதத்திற்கு விரோதமான, இல்லைன்றால் சீர்திருத்தவாதிகளுக்கு விரோதமான நடவடிக்கைகள் தான் இப்படி சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் தானியேல் 7:25 வாசிக்கிறோம். உன்னதமானவருக்கு விரோதமான வார்த்தைகளை பேசி உன்னதமானவருடைய பரிசுத்தவான்களை ஒடுக்கி காலங்களையும் பிரமாணங்களையும் மாற்ற நினைப்பான் என்று சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசன காலகட்டம் எது என்று சொன்னால் இந்த 1260 நாட்களில் என்றால் ஆண்டுகள், ஒரு நாள் என்பது ஒரு ஆண்டு என்பது தீர்க்க தரிசன விளக்கம் என்பதை நாம் நன்றாக அறிந்திருக்கிறோம் இல்லையா? எண்ணாகமம் 14:34, எசேக்கியேல் 4:5-6 படி, 2 பேதுரு 1:20 படி வேதத்துள்ள எந்த தீர்க்க தரிசனம் சுயத்தோற்றமான பொருளை உடையதாயிராதென்று நீ முந்தி அறிய. அந்த தீர்க்க தரிசன அந்த வசனங்களின்படி 1260 ஆண்டு காலமாக மத்திய காலங்களில் எல்லாம் இருண்ட நாட்கள் என்று சொல்லி ஐரோப்பிய வரலாற்றினே இருண்ட நாட்கள், இருண்ட காலங்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த காலகட்டங்களை அது குறிக்கக்கூடியதாக இருப்பதை பார்க்கிற அருமையான ஆண்டோடைய பிள்ளைகள். அப்படிதான் அந்த காலகட்டத்தில் தான் இரட்டுடுத்தினவர்களாய் அவர்கள் தீர்க்கிறது. ஏன் இரட்டுடுத்தினவர்களாய் ஏன் தீர்க்கதை சொல்கிறாங்கன்னா, வேத வசனம் தாக்கப்பட்டு அழிக்கப்பட்ட காலகட்டங்கள் அவர்கள். அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை அப்படிதானே வேதாகமம் சங்கிலிகளினாலே கட்டப்பட்டிருந்த காலகட்டங்கள், அதை வாசிக்க வேறு யாராலும் முடியாது. சங்கிலிகளினால் கட்டப்பட்டு பூட்டு போடப்பட்டு அதன் சாவி அந்த பாதிரியார்கிட்ட மட்டும்தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. அவர் மட்டும்தான் அதை திறந்து வாசிக்க முடியும், அதற்கான விளக்கங்களை கொடுக்க முடியும். அப்படி தேவ வசனம் கட்டப்பட்டிருந்த நாட்கள் தான் இந்த இரட்டுடுத்தினவர்களாய் அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லத்தக்கதாக. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அப்படி என்றால் இந்த இவர் நம்ம ஜானஸு, ஜான் ஜெரோமு, 13ஆம் நூற்றாண்டில் சமய சீர்திருத்தம் செய்த வால்தேனியர்கள், உல்ரிச் ஜுவிங்லி, டாக்டர் மார்ட்டின் லுத்தரு, அதுக்கப்புறம் வந்து இந்த நிறைய பேர் இல்லையா, நிறைய தீர்க்கதரிசிவாதிகள், ஜான் கால்வின்னு, அப்புறம் வந்து இப்படி நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து அவங்க வந்து வேதத்திற்கு உண்மையாக நின்னாங்க. எவ்வளோ ஆனாலும் சரி, எங்கள் உயிரே பறிக்கப்பட்டாலும் சரி, வேத வசனத்தை நாங்கள் பரப்புவோம் என்ற உண்மையான ஒரு நோக்கத்தோடு எனக்கு அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை அந்த கர்த்தருடைய பிள்ளைகள் இருந்து வந்ததை நம்மால் திங்கட்கிழமை பாடத்திலும் உலக வரலாற்றிலும் ஏன் கிறிஸ்தவ மத்திய கால கிறிஸ்தவ வரலாற்றிலும் கூட கர்த்தருக்கென்று கர்த்தருடைய வசனத்திற்கென்று சாட்சிகளாக நின்ற தேவனுடைய பிள்ளைகளை பற்றிய ஒரு வரலாற்றை நாம் அறிந்து கொள்ளத்தக்கதாக செவ்வாய்க்கிழமை பாடத்தில் நமக்கு இரட்டுடுத்தின அப்படிதானே சொல்லப்பட்ட கொல்லப்பட்ட இரண்டு சாட்சிகள் இல்லையா? இந்த இரண்டு சாட்சிகளும் எப்போ கொல்லப்படுது? 538 வந்து உங்களுக்கு வந்து ஈஸ்டர்ன் ரோமன் எம்பையர் என்று சொல்லக்கூடிய பைசாண்டைன் எம்பையர் இல்லையா, துருக்கியை தலைநகராக கொண்ட அந்த கிழக்கு ரோம பேரரசு இருக்குது இல்லைங்களா, அதை வந்து ஒரு ராஜா அரசாள ஆரம்பிக்கிறாரு. அப்போது அதிகாரம் வந்து யார் கையில் கொடுக்கப்படுது அப்படின்னு சொன்னால், இந்த ஜஸ்டீனியன் என்று சொல்லக்கூடிய ஒரு அவர் தான் பேரரசனாக இருந்தார். இந்த மார்க்க சுதந்திரம் வந்து ரோமைய கிறிஸ்தவ வல்லமையின் தலைவராகிய, இல்லை என்றால் தலைமை பீடமாகிய போப்பின் கரத்திலே கொடுக்கப்பட்டதை உலக வரலாற்றிலே நம்மால் வாசிக்க முடிகிறது. எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, எவ்வளவுதான் தேவனுடைய வார்த்தை ஒடுக்கப்பட்டாலும் சரி, அது எரிக்கப்பட்டு கிழிக்கப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டாலும் சரி, தேவனுடைய வசனம் நிலை நிற்பதாகவும் அது மேற்கொள்ளுகிறதாகவும் இருந்ததை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. 538 அந்த அதிகாரம் போயிங்க நீண்ட கால இருண்ட காலத்தின் தொடக்கமாக கிபி 538 இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படிதானே 1660 ஆண்டு காலமாக கிபி 1798 ஏறக்குறைய 200 ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பிரெஞ்சு புரட்சியில் ரோம ஜெனரல் பெர்த்தியர் என்று சொல்லக்கூடிய அவர் போப் பயஸ் சிக்ஸ், பயஸ்னா இப்போ பத்திநாதர் என்று சொல்கிறாங்க தமிழ்நாட்டில், பத்திநாதர் ஆலயம்னு போடப்பட்டிருக்கும். பயஸுக்கு வந்து பத்திநாதர்னு போடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். போப் பயஸ் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறாம் பத்திநாதர் போப்பாக இருந்தார். அவர் வந்து இந்த பிரெஞ்சு படைகளாலே சிறைபிடிக்கப்பட்டு அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை 1798 அவர் அந்த பிரான்ஸ் தேசத்திற்கு சிறைபிடிக்கப்பட்டு சென்று பாரிஸ் நகர சிறைச்சாலையில் அவர் மரித்து போவதை நாம் பார்க்கிறோம். இந்த காலம், இந்த 538 1798ற்கு இடைப்பட்ட காலகட்டங்களை தான் நாம் இருண்ட காலங்கள் என்று இருண்ட காலங்கள் இல்லைன்றால் மத்திய காலங்கள் என்று சொல்லி ஐரோப்பிய வரலாற்றை நாம் வாசிக்கத்தக்கதாக இந்த காலங்களில்தான் இந்த காலகட்டத்தினுடைய கடைசி நேரத்தில் தான் ரெனைசன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மறுமலர்ச்சியின் நாட்கள் எழும்புவதை நாம் பார்க்கிறோம். இராஸ்மஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர் எழும்பினார். டாக்டர் லுத்தர் அவர்களுக்கு சற்று முன்பாக அந்த அவர் வந்து சீர்திருத்தவாதிகளுக்கு முன்னால் இருந்து சில சீர்திருத்தங்களை, சமுதாய சீர்திருத்தங்களை செய்தவர் என்று நாம் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் மூடத்தனமான பழக்க வழக்கங்களையும் தவறான நம்பிக்கைகளையும் உடையதாக ரோமைய கிறிஸ்தவ வல்லமை மாறிக்கொண்டிருந்த அந்த நாட்களில் இந்த இராஸ்மஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதி தான் என்ன, அதனால்தான் ஆங்கிலத்திலே ஒரு வார்த்தை சொல்வார்கள், Erasmus laid the eggs, Luther hatched it என்று சொல்வார்கள். அந்த முட்டை போட்டது வந்து யாருன்னு சொன்னால் இராஸ்மஸ் என்று சொன்னால், அதை பொறிக்க செய்தது யார் என்று சொன்னால் லுத்தர் என்று சொல்ல. அந்த கருத்துக்கள் மனித வியலை பற்றிய கருத்துக்கள் மார்க்கத்தை முக்கியப்படுத்தினாலும் சீர்திருத்த கருத்துக்களை வந்து இந்த இராஸ்மஸ் வந்து ரெனைசன்ஸ் என்று, அந்த ரெனைசன்ஸுக்கு அப்புறம் தான் ரிஃபர்மேஷன் வருகிறது அந்த ஐரோப்பிய வரலாற்றிலே என்று சொல்லி நான் எப்படி இருந்தாலும் வேதாகமம் தனது இடத்தை உறுதியாக தக்க வைத்து கொள்ளத்தக்கதாக. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அப்படி என்றால் வேத வசனம் மேற்கொள்வதாக இருந்தது தான் இந்த செவ்வாய். அது இரண்டு சாட்சிகள் என்ன பண்ணப்படுறாங்க? கொல்லப்படுறாங்க. எப்படி கொல்லப்படுறாங்க அவங்க? பிரெஞ்சு புரட்சியில் என்ன செய்கிறாங்க? கோயிலில் மணி அடிக்கக்கூடாது இனிமேல், இல்லையா? எல்லாமே ரோமிய கிறிஸ்தவ ஆலயங்கள் தான். வேதாகமம் முழுவதிலும் என்ன பண்ணாத. பிரெஞ்சு புரட்சிக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த பிரெஞ்சு பிரபுக்கள் இருக்காங்க இல்லையா, நோபிள்ஸ் அண்ட் நைட்ஸ், கிங்ஸ், அந்த ஃபேமிலிங்க கிட்ட போய் ஜனங்க வந்து என்ன கேட்டாங்க அப்படின்னு சொன்னால், எங்களுக்கு சோறு கொடுங்க, எங்களுக்கு வந்து ரொட்டி கொடுங்கன்னு கேட்குறாங்க அவங்க. Give us bread. அவங்க சொன்னாங்களா, ரொட்டி இல்லைன்னா எங்களுக்கு ரொட்டி இல்லை அப்படின்னாங்களாம். அப்போ அவங்க சொன்னாங்களாம், ஒரு எதிர்பார்க்காத ஒரு கொடூரமான ஒரு பதில் வருகிறது, ரொட்டி இல்லைன்னா என்ன கேக்கு சாப்பிடுங்க அப்படின்னாங்களாம். அதுதான் வந்து ரொட்டி இல்லாதனால எப்படி கேக்கு வாங்க முடியும், ரொட்டியே வாங்க முடியல. அப்போது அதுதான் வந்து அது ஒரு காரணம் புரட்சி வெடிப்பதற்கு. பிரெஞ்சு தேசத்தில் பிரெஞ்சு ரெவல்யூஷன் என்று சொல்லக்கூடிய அந்த அப்போ தான் வேதாகமத்தை என்ன பண்ணுறாங்க அவங்க, வேதாகமத்தை இந்த முக்கியத்துவத்தை எடுத்துகிட்டு நாத்திக வாதம் இல்லையா, கடவுள் மறுப்பு வாதங்கள் அந்த பிரெஞ்சு புரட்சியிலே அதிகமாக. அப்போ வந்து அதை பண்ணவங்க அந்த அவங்கள மட்டும் தண்டிச்சிருந்தா பரவாயில்ல, வேதத்தையும் சேர்த்து என்ன பண்ணுறாங்க அவங்க புரட்சியாளர்கள் அதை தண்டிக்கத்தக்கதாக. ஆனாலும் பிரயோஜனம் என்னது, 3 நாட்கள் வேதவசனத்தை நான் வாசிக்கும்போது அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை 3 நாட்கள் செல்லும் அளவும் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பூலோகத்தில் ஆண்டவருக்கு முன்பாக நிற்கும் 2 ஒலிவ விளக்கு தண்ணுவர்களே, ஒருவனை சேதப்படுத்த மனதாக இருந்தால் அவருடைய வாயிலிருந்து அக்கினி புறப்பட்டு அவருடைய சத்துருக்களை பட்சிக்கும். அதான் நம்ம வாசித்தோம் இல்லையா, எரேமியால ஆண்டவர் சொல்றார், உன் என் வார்த்தையை உன் வாயிலிட்டு அக்கினியாக்குவேன், இந்த ஜனங்களை விரகமாக்குவேன் என்று சொல்லுகிறார். அதை அழிக்க நினைத்தவர்கள் அழிந்தார்களே தவிர அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை அப்படிதான் அவர்கள் 2 பேரும் தீர்க்க தரிசனம் சொல்லியிருக்க நாட்களில் மழை பெய்யாதபடி வானத்தை அடைக்க அவர்களுக்கு அதிகாரம் உண்டு. அவர்கள் தண்ணீர்களை ரத்தமாக மாற்றவும் தங்களுக்கு வேண்டும் போதெல்லாம் பூமியை சகலவித வாதைகளாலும் வாதிக்கும் அவர்களுக்கு வசனத்தினுடைய நிறைவேற்றம் தான் இல்லையா. தேவனுடைய பிள்ளைகள் துன்பப்படுத்தப்பட்ட பொழுது சாட்சி முடித்திருக்கும் போது பாதாளத்திலிருந்து ஏறி வருகிற மிருகம் அப்படிதானே. இந்த பாரிஸ் நகரம் வந்து விபச்சாரத்திலே பெயர் பெற்ற நகரம் என்று சொல்வார்கள். 8ஆம் வசனம் சொல்வது, அவருடைய உடல்கள் மகாநகரத்தின் விசாலமான வீதிகளிலே கிடக்கும். பாரிஸ் நகரத்தில் தான் எரிக்கப்பட்டது வேதாகமம். சோதோம் நகரம் சோதோம் என்றும் எகிப்து என்றும் ஞானார்த்தமாய் சொல்லப்படும். அதில் நம்முடைய கர்த்தரும் சிலுவையில் அறையப்பட்டாரே. எகிப்தில் ஆண்டவர் மரிக்கல இல்லையா, சோதோமில் அவர் இதெல்லாம் ஞானார்த்தமாக சொல்லப்பட்டவைகள். வேத வசனத்துக்கு விரோதமாக எழும்பின பிரெஞ்சு வல்லமை கடைசியில் 3 ஆண்டுகள் பொறுத்து அதே வல்லமையே என்ன சொல்லுதுன்னு சொன்னால், நீங்கள் வேதத்தை வாசிக்கலாம். 1793லேருந்து 97க்கு இடைப்பட்ட காலகட்டங்கள் தான் இந்த காலகட்டங்கள் என்று நாம் பார்க்கிறோம். அருமையாக 3 நாட்கள் அளவும் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் வேதத்தில் வாசிக்கத்தக்க. 3 நாளைக்கு பின்பு 11ஆம் வசனம் 1793லேருந்து 97 வரலும் தான் இந்த வேதாகமத்தை எரிக்கிறது, கோயிலில் பெல் அடிக்கக்கூடாதுன்றது, ஆராதனை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறது, இந்த கடவுள் மறுப்பு இயக்கம் பிரெஞ்சு புரட்சியிலே உட்பிரவேசிக்கத்தக்கதாக. அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை இவைகளெல்லாம் நடந்து வந்தாலும் கூட தேவனுடைய வார்த்தை மேற்கொள்ளுகிறதாக.
எதாலையுமே அதை அடக்க முடியல. ஏன்னா அது தேவனுடைய வசனம், அதை வந்து என்ன செய்ய முடியாது, அதை அடக்க இயலாததாக அது விருத்தி அடைந்து கொண்டே சென்றதை நான் புதன்கிழமை பாடத்தில் அருமையான உயிர் தெழுந்தது, அதாவது அது உயிரோடு 3 நாளைக்கு பின்பு தேவனிடத்திலிருந்து ஜீவ ஆவி அவர்களுக்குள்ளே பிரவேசித்தது. அப்பொழுது அவர்கள் காலூன்றி நின்றார்கள். இந்த 2 சாட்சிகள் அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை. ஒரு சிலர் தப்பாக சொல்லுவாங்க, இது ஏனோக்கு எலியான்வாங்க. ஏனோக்கு எலியாலாம் கிடையாது இந்த இடத்துல. தேவனுடைய வார்த்தை தான் அந்த 2 சாட்சிகள் அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை. விளக்கு தண்டுகள் அவைகளே என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்படிதானே? இந்த காலகட்டத்தில் தான் அந்த மிகப்பெரிய ஆண்டவர் மீண்டுமாக அதே அரசு, எந்த அரசு படிக்கக்கூடாதுன்னு சொல்லிச்சோ பைபிளை, அவங்களே வாசிக்கலாம். திருப்பி ரீபிரிண்ட் ஆகி கோடிக்கணக்கான பிரதிகள் அச்சடிக்கப்பட்டு புதன்கிழமை பாடத்தில் வில்லியம் கேரி என்று சொல்லக்கூடிய ஒரு சுவிசேஷகர் என்ன செய்கிறார் என்றால், அதே அந்த தேசங்களில் அந்த ஐரோப்பிய கண்டத்திலிருந்து புறப்பட்டு வந்து கல்கத்தாவிலே ஒரு பெரிய ஊழியம் செய்ததை அவர் பார்க்கிறோம். இந்திய தேசத்தில் இந்திய மொழிகளில் 10 மொழிகளிலே அவர் வேதாகமத்தை மொழிபெயர்த்து என்ன செய்கிறார், அச்சிடத்தக்கதாக. எப்படிலாம் அவங்க எப்படிலாம் அழிக்க ஒடுக்க நினைக்கிறாங்களோ அதுக்கு 2 மடங்காக இல்லைனால் 100 மடங்காக வேதவசனம் பரவுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதனால தான் சாட்சிகள் என்று அதற்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிதானே? விட்னஸஸ், my 2 witnesses என்று ஆண்டவர் இந்த வேத பழைய புதிய ஏற்பாடுகளை சொல்வதை நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது இல்லையா? அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அப்படி பரவு முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு என்ன செஞ்சது, பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் வேத வசனங்கள் உலகம் முழுவதும் பரவுவதை நாம் பார்க்கிறோம். வியாழக்கிழமை பாடத்தில் வெல்லுகிற சத்தியம் என்ற தலைப்பு அதனால தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? வெல்லுகிற சத்தியம், ட்ரூத் will triumph என்று சொல்லி நாம் சொல்லலாம். அங்கே என்ன செய்யப்படுகிறது என்று சொன்னால், மிகுந்த பயமும் ஆச்சரியம் உண்டாகிறது. மீண்டுமாக வசனம் உலகம் முழுவதும் பரவத்தக்கதாக அருமையான ஆண்டோடைய பிள்ளை. அது 11ஆம் அதிகாரம் 15லேருந்து 18 வரலாம். எனக்கு வந்து அந்த கடைசி நேரத்தில் என்ன நடக்கும், அது இவைகளுக்கு பின்பு வந்து உலக அழிவும் உலகத்தின் முடிவும் வருவதை நம்மால் அறிந்திருக்கிறோம். அது மாத்திரமல்ல அருமையான ஆண்டோடைய பிள்ளைகளை, அங்கே கடைசி கால சத்தியங்கள் நம்ம அப்புறம் என்ன பண்ணுற 19ஆம் வசனத்தில் வந்து அதே அதிகாரத்தில் அவர் எதை பார்க்குறாருன்னு சொன்னால், நீங்கள் அப்பொழுது பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டதான் வியாழக்கிழமை பாடம் கடைசி பகுதி. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது பிரெஞ்சு புரட்சிக்கு அப்புறம் பரலோகத்தில் அப்புறம் தான் செவன்த் அட்வென்டிஸ்ட் திருச்சபை 1844 அது உருவாவதை நாம் பார்க்கிறோம். அங்கே என்ன சத்தியம் சொல்லப்படுதாங்க, பரலோகத்தில் தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்தில் அவருடைய உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது. உடன்படிக்கை பெட்டி உள்ள என்ன இருக்கும், தேவனுடைய 10 பிரமாணங்கள் இருப்பதை நாம் அறிந்திருக்கிறோம்.
அப்படிதானே? தேவனுடைய ஆலயம் திறக்கப்பட்டது. அவருடைய ஆலயத்திலே அவருடைய உடன்படிக்கை பெட்டி காணப்பட்டது. அப்பொழுது மின்னல்களும் சத்தங்களும் இடி முழக்கங்களும் பூமி அதிர்ச்சியும் பெரு கன்மலை உண்டான. இந்த சத்தியம்தான் கடைசியில் நாம் சொல்லி முடிக்க போகிற காரியம். உலகத்தின் முடிவிலே இருந்து கொண்டிருக்க நாம் 11ஆம் மணி வேளையில் இருக்கக்கூடிய செவன்த் டே அட்வென்டிஸ்ட் திருச்சபை இன்றைக்கு சொல்லி முடிக்க போகிற சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மாபெரும் சத்தியம் என்னவென்றால், தேவ கிருபையினாலே நாம் ரட்சிக்கப்பட்டாலும் கிருபையானது கீழ்ப்படிதலுக்கு வழி நடத்தும் என்பதை மறந்துவிடக்கூடாது இந்த கிறிஸ்தவ உலகம் என்பதற்காக அருமையான ஆண்டுடைய பிள்ளைகளை, தேவ வசனம் கிருபை அளிக்கப்பட்டது, தேவ கற்பனைகளுக்கு கீழ்ப்படிவும் சேர்த்துதான் என்பதை நாம் இன்றைக்கு இந்த உலகத்திற்கு அறிவிக்கிறவர்களாக இருக்கிறோம். 11ஆம் அதிகாரத்தில் அருமையான விளக்கத்தை நாம் இந்த நாளில் அறிந்து கொண்டோம். அருமையான ஆண்டு இந்த இரண்டு சாட்சிகள் தேவனுடைய வார்த்தைகளே, வேதாகமமே, பழைய புதிய ஏற்பாடு என்பதை நாம் அறிந்து கொண்டோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து நாமும் கூட தேவ வசனங்களை பரப்புவதிலும் இயேசுவானவரை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துவதிலும் உலகம் முழுவதும் புறப்பட்டு சென்று தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கிப்பதிலும் கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும். நாம் பிரார்த்தனை செய்வோம். மகா உன்னதங்களில் வீற்றிருந்து பூமியின் மனுபுத்திரராகி எங்கள் மேல் கண்ணோக்கமாக இருக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல பரிசுத்த நாளின் மத்தியான வேளையிலே உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கத்தக்கதானே செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த இரண்டு சாட்சிகளாக உம்முடைய வார்த்தைகள் இருப்பதை அறிந்திருக்கிறோம் அப்பா. அந்த இரண்டு சாட்சிகளோடு சேர்ந்து கொண்டு ஆண்டவரே, நாங்களும் உமக்கென்று பலத்த சாட்சிகளாக இருக்கத்தக்கதாக, உம்முடைய வார்த்தைகளை உலகம் முழுவதும் எடுத்து செல்லக்கூடிய ஆண்டவருடைய பிள்ளைகளாக இருக்கத்தக்கதாக, புல் உதிரும் பூ உலரும் ஆனாலும் தேவனுடைய வார்த்தையோ என்றென்றைக்கும் நிலை நிற்கும் என்று சொல்லப்பட்ட மனப்பாட வசனத்தின் ஏசாயா 48 போல நாங்களும் அதோடு சேர்ந்து மாபெரும் சாட்சிகளாக இந்த உலகத்தில் இருக்க, உடைய வருகைக்குள்ளாக அநேகரை உம்முடைய கல்வாரி சிலுவையின் பாதையிலே கொண்டு வந்து சேர்க்கத்தக்கதாக நீர் எங்களை அனுக்கிரகம் செய்து வழி நடத்தி செல்ல வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தூய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்துக் கொள்ள எங்களை தாழ்த்துகிறோம். இயேசுவின் இன்ப நாமத்திலே வேண்டுகிறோம் அன்புள்ள பிதாவே, ஆமென்.